திரு நடிகர் விஜய்க்கு இருக்கிற பாப்புலாரிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த ரசிக தன்மையோடு இருக்கிற மக்களின் வாக்குகளை தன் பக்கம் இழுப்பதற்காக இதில் ராகுல் காந்தி தலையிடுகிறார், மோடி தலையிடுகிறார், அமித்ஷா தலையிடுகிறார் என்பதற்காக நம்முடைய காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் இதில் தப்பு செய்தவர்களை தப்பிக்க விடக் கூடாது. ஒரு டிஎஸ்பி அளவுக்கு அதிகமாக கூட்டம் இருக்கிறது, அங்கு வர வேண்டாம், முன்கூட்டியே நிறுத்துங்கள் வாகனத்தை என்று சொல்கின்ற போது அதை மீறி அவர்கள் வருகிறார் என்றால் நான் கேட்கிறேன், இதே மற்ற கட்சிகள் இருந்தால் அப்படி அனுமதிப்பீங்களா? சின்ன சின்ன இயக்கங்கள் அமைப்புகள் மீறி போனா அனுமதிப்பீங்களா? நீங்க உடனே தடுத்து நிறுத்த மாட்டீங்க? வாகனத்தில் இருக்கிற வண்டியை ஆஃப் பண்ணி சாவி எடுக்க மாட்டீங்க? ஏன் இங்க அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கல? ஒரு டிஎஸ்பி சொன்ன கேட்கல அப்படின்ன பிறகு அங்க எஸ்பி வந்துருக்கணும்ல ஸ்பாட்டுக்கு, இல்ல அந்த ஜோன் ஐஜி லெவல்ல வந்து வண்டியை தடுத்து நிறுத்திருக்கணும் இல்ல? ஆக காவல்துறை அவர்களும் இன்றைக்கு ஒரு சில காவல்துறை அல்லது சென்னையில் இருக்கிற நிர்வாக தலைமை அதிகாரிகளும் விஜய்க்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் தொடர்ந்து இந்த பிரச்சாரங்களால் மக்களுக்கு அவசரம் ஏற்படுகிறது. விஜய் வருகிறார், உங்கள் விஜய் வருகிறார் என்ற உடனே வருகின்ற நீங்கள் இன்றைக்கு உங்கள் விஜய் உங்களோடு நின்றாரா? உங்கள் விஜய் உங்களை காப்பாற்ற மருத்துவமனைக்கு வந்தாரா? பணம் இருக்கிறது என்பதற்காக வீட்டிலிருந்து நட்டஈடு என்று சொல்லக்கூடிய இழப்பீடை அறிவித்துவிட்டு அவர் அவருடைய வேலையை தொடர்ந்து செய்கிறார். ஆனால் இன்றைக்கு எத்தனை குடும்பங்கள் அனாதை ஆகியிருக்கிறது.